ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த கால வேளையில கூட உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் ஒரு ஆசீர்வாதத்தின் நாளாக, விசேஷித்தமான நாளாக இருப்பதாக. சங்கீதம் எழுதின புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் 13வது வசனத்தை வாசிக்கும் போது, தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இரங்குவது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இரங்குகிறார் என்று பார்க்கிறோம். தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குவது போல நாம் அவருக்கு பயப்படுகிற வாழ்க்கையாய் இருக்கும்போது, அவருக்கு பிரியமான வாழ்க்கையாய் இருக்கும்போது, நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் இறங்கி அவர் ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார் என்று வேதத்துல பார்க்கிறோம். உலக பிரகாரமான தகப்பன் தன் பிள்ளைக்கு தேவையான எல்லா காரியத்தை செய்கிறவராய் இருக்கிறார். பிள்ளைகளின் தேவைகள் எல்லாவற்றையும் பூர்த்தி செய்து அவர்களை ஆசீர்வாதமாக வைத்து அவர்களுக்கு இரங்குகிற தேவனாய் இருக்கிறார். உலக பிரகாரமான தகப்பனே அப்படி இருக்கும்போது ஆவிக்குரிய தகப்பன் நமக்காக தன் ஜீவனை சிலுவையில விட்ட தேவன் நம்மை பார்த்து சொல்லுகிறார், தகப்பன் தன் பிள்ளைக்கு இரங்குகிறது போல நான் உனக்கு இரங்குகிறேன் என்று சொல்லுகிறார். மகனே மகளே, நீங்கள் அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கும்போது, அவரையே சார்ந்திருக்கிற பிள்ளைகளாய் கூட இருக்கும்போது நிச்சயமாய் உங்களுடைய வாழ்க்கையில இறங்குகிற தேவனாய் இருக்கிறார் என்று பார்க்கிறோம். என்னென்ன காரியங்களில் இறங்க வேண்டுமோ, என்னென்ன ஆசீர்வாதங்களுக்காய் நீங்க எதிர்பார்த்திருக்கிறீங்களோ, என்னென்ன காரியத்துல ஒரு ஆசீர்வாதத்தை தர வேண்டும் என்று நீங்கள் தேவனுடைய சமூகத்துல காத்திருக்கிறீர்களோ, நீங்கள் அவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் இருக்கும்போது நிச்சயமாய் இறங்குகிறார் என்று பார்க்கிறோம். புதிய ஏற்பாடுல ஒரு வேதத்துல பார்க்கிறோம், பிசாசு பிடித்திருந்த ஒரு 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 மனிதனுக்கு தேவன் இறங்கினார் என்று பார்க்கிறோம். லேகியோன் என்ற பிசாசு பிடித்திருந்த அந்த மனிதன் அவன் தன் கல்களினால் தன் கால்களை கீறிக்கொண்டு சாவதற்கு வகை தேடிக்கொண்டிருந்த அந்த மனிதனுக்கு தேவன் இறங்கினார் என்று பார்க்கிறோம். எல்லா பிசாசுகளை விரட்டினார் என்று பார்க்கிறோம். இந்த நாளில கூட நீங்கள் சோர்ந்து போய் கவலையோடு கூட இருக்கிறீர்களா? ஆண்டவருக்கு பயப்படுகிற பிள்ளைகளாய் இருங்கள். அவருக்கு உங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிற பிள்ளைகளாய் தீர்மானம் எடுங்கள். அவருக்காக வாழ்கிற பிள்ளைகளாய் இருங்கள். நிச்சயமாய் நம்முடைய வாழ்க்கையில் அவர் இறங்குவார். ஆசீர்வாதத்திற்காய் எதிர்பார்த்திருந்தீர்களா? அந்த காரியத்திற்காய் இறங்குவார். வேலையில ஒரு இரக்கத்தை கட்டளையிடுவார். குடும்பத்துல ஒரு இரக்கத்தை கட்டளையிடுவார். அவருக்கு பயப்படுவோம். நிச்சயமாய் ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இறங்குவார். கண்களை மூடி கூட செபிக்கலாம். ஆண்டவரை, தமக்கு பயப்படுகிறவர்களுக்கு நீங்க இறங்குகிறவரா இருக்கிறீர் என்று பார்க்கிறோம். ஆண்டவரை, தகப்பன் தன் பிள்ளைக்கு இறங்குவது போல நான் உங்களுக்கு இறங்குவேன் என்று சொன்னீர் அல்லவா ஆண்டவரே. இந்த நாளில் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு இருக்கிற ஒவ்வொருவருக்கும் நீங்க இறங்குவீராக ஆண்டவரே. என்னென்ன ஆசீர்வாதத்துல இரக்கத்தை எதிர்பார்த்து காத்திருக்கிறார்களோ உம்முடைய இரக்கம் அந்த குடும்பத்துல கடந்து வருவதாக நாங்கள் செபிக்கிறோம் ஆண்டவரே. வீடுகளில கடந்து வருவதாக, வேலையில கடந்து வருவதாக ஆண்டவரே, ஆசீர்வாதத்துல கடந்து வருவதாக ஆண்டவரே. இரக்கத்தின் தேவன் அந்த குடும்பத்துல நீங்க இறங்குவீராக ஆண்டவரே. அப்படியா இறங்கி ஆசீர்வதிப்பீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.